Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புணர்ச்சியில் அடுத்த பார்ட், ஃபோர்த் பார்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடி போட்டிருந்த மூணு வீடியோஸ்க்குமே வந்து நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க. ஸோ நிறைய வீடியோஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நம்ம இந்த நெக்ஸ்ட்டு பார்ட் ஃபோர் வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். ஸோ உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ எல்லாருக்குமே வந்து thank you. இந்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் இருக்கிற புணர்ச்சியை வந்து பார்க்கலாம், சரிங்களா? பூப்பெயர் புணர்ச்சி அப்படிங்கிற புணர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இன்னொரு புணர்ச்சி, மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரெண்டு புணர்ச்சியை தான் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோம். உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாகவே சொல்லி கொடுக்குறேன். லாஸ்ட்டு பார்ட்லலாம் நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி புரிகிற மாதிரியே உங்களுக்கு நான் இந்த பார்ட்டையும் வந்து கொண்டுட்டு போகிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன, பூப்பெயர் புணர்ச்சி. அதோடைய விதி என்ன அப்படின்னா, பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். ஸோ விதியை பார்க்குறோம். விதியை பார்த்ததுக்கப்புறம் அதனுடைய விளக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தெரியணும். ஸோ விதியை பார்த்துட்டு அதனுடைய எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே வந்து புரியாது. ஸோ ஃபஸ்ட்டு விதியோடைய அர்த்தம் தெளிவாக புரியணும். அந்த அர்த்தம் தெளிவாக புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இருக்காது, சரிங்களா? ஸோ நம்ம எப்பயுமே பார்க்குற மாதிரி தான் பார்க்க போகிறோம். புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக அப்படின்றது நம்ம சிலபஸில் இருக்குது. ஸோ அதனால் இந்த பேசிக்ஸ்லாம் தெரியாமல் நம்ம புணர்ச்சியை படிக்கக்கூடாது, ஓகேங்களா? ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரியே இந்த விதியை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஸோ விதி என்ன? பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். விதியின் விளக்கம், பூ என்பது நிலைமொழியாக இருக்கும். எப்பயுமே இந்த விதியை பொறுத்த வரைக்கும் பூ அப்படிங்கிறது நிலைமொழியாக இருக்கும். அடுத்தது அதற்கு பின் வரும் சொல் வல்லின மெய்யில் தொடங்கினால் வல்லினம் மட்டும் அல்லாமல் அதன் இனமான மெல்லினமும் சேர்ந்து புணர்ச்சி ஏற்படும். ஸோ இப்போ இதை உங்களுக்கு பார்க்கும்போது புரியாத மாதிரி இருக்கும். எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம் அப்படின்னா பார்த்ததுக்கப்புறம் இந்த விதியை பார்க்கும்போது எளிமையாக புரியும், சரியா? ஸோ எக்ஸாம்பிளை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளை பாருங்கள். இந்த ஷார்ட்கட் இது வந்து தெரியணும். ஸோ இது ஷார்ட்கட் கிடையாது, விதியோடைய முறையே இப்படி தான். இது வந்து வல்லினம், இது மெல்லினம். ஒருவேளை வருமொழியோடைய முதல் எழுத்து, நான் சொல்கிறத நல்லா பாருங்கள், வருமொழியோடைய முதல் எழுத்து வருமொழியோடைய முதல் எழுத்து இந்த நாலு எழுத்தில் ஏதாவது ஒரு எழுத்தாக இருந்தது அப்படின்னா அதனுடைய இணை எழுத்தை சேர்ந்து புணர்ற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ இக்கு வருது, வருமொழியோடைய முதல் எழுத்தில் இக்கு வருதுன்னா இங்கே அதனுடைய இணை எழுத்து இங்கே வந்து வரணும். அடுத்தது நிலை வருமொழியோடைய முதல் எழுத்தில் இச்சு வருதுன்னா அதனுடைய இணை எழுத்தான இஞ்சு போடணும். அதே மாதிரி வருமொழியோடைய முதல் எழுத்தில் இத்து வந்ததுன்னா அதனுடைய இணை எழுத்தான இந்த பயன்படுத்தணும். அதே மாதிரி இப்போ வந்ததுன்னா இம்மு வந்து பயன்படுத்தணும், ஓகேவா? இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ விதியை பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். கண்டிஷன் ரெண்டே ரெண்டு தான். ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன அப்படின்னா, பூ அப்படிங்கிறது நிலைமொழியாக இருக்கும். இந்த விதியை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரூல். நீங்கள் எந்த கொஷின் எடுத்தாலுமே சரி, பூ அப்படிங்கிற வார்த்தையை பார்த்துட்டாலே பூப்பெயர் முன் இனமின்மையும் தோன்றும் அந்த விதி தாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அடுத்தது ரெண்டாவது என்ன, வருமொழியோடைய முதல் எழுத்தை பார்க்க போகிறீங்க. அந்த முதல் எழுத்து ஒருவேளை இக்கா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இனமான எழுத்து மெல்லின எழுத்து இங்கு வரும். ஒருவேளை இச்சு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு இனமான எழுத்து மெல்லின எழுத்து இஞ்சி வரும். ஓகேங்களா? இதே கண்டிஷன், இந்த ரெண்டு கண்டிஷனை வச்சு தான் இப்போது நம்ம எடுத்துக்காட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ விதிகள் எடுத்துக்காட்டுடன் இங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டு இருக்கா? இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா பூங்கொடி. இதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்? பூ கூட்டல் கொடி அப்படின்னு பிரிப்போமா? பூ கூட்டல் கொடி அப்படின்னு பிரிப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததை இங்கே எழுதிக்கலாம். இக்குக்கு இனமான எழுத்து என்னது? இங்கு. அடுத்தது இச்சுக்கு இனமான எழுத்து என்னது? இச்சுக்கு இனமான எழுத்து இஞ்சி. அடுத்தது இத்துக்கு இனமான எழுத்து இந்து. அதுக்கு அடுத்தது இப்புக்கு இனமான எழுத்து இம்மு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம பார்த்துருந்தோங்க. இது வந்து இங்கே இருக்கட்டும். அடுத்தது இப்போது நம்ம கொஷினை பார்க்க வேண்டியதான். பூ கூட்டல் கொடி. அடுத்தது என்ன வரும்? பூ கூட்டல் கொடி அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? கண்டிஷன் ஃபஸ்ட்டு நிலைமொழி வந்து பூன்னு இருக்கணும். அடுத்தது வருமொழியோடைய முதல் எழுத்து என்னவாக இருக்கணும்? அதாவது வருமொழியோடைய முதல் எழுத்து வல்லினமாக இருந்தது அப்படின்னா மெல்லினமாக மாறும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், கலரை மாற்றிக்கிறேன். மு நிலைமொழியோடைய முதல் எழுத்து பூ இருக்குது. அடுத்தது வருமொழியோடைய முதல் எழுத்து என்ன இருக்குது? கோ அப்படின்னு இருக்குது. இந்த கோவை நம்ம பிரித்தோம் அப்படின்னா என்ன வரும்? இக்கு கூட்டல் ஓ அப்படின்னு வரும் இல்லையா? அப்போது இக்கு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல என்னது? வல்லினம். அப்போது இந்த வல்லினத்துக்கு இனமான எழுத்து இங்கே என்னன்னு பாருங்கள், இங்கு. ஸோ அவ்வளோதான். இதை நம்ம எடுத்து எழுத போகிறோம். பூ கூட்டல் இங்கு கூட்டல் கொடி, பூங்கொடி. அவ்வளோதான். இதுதான் சிம்பிள். ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான். வருமொழியோடைய முதல் எழுத்து பூன்னு வரும். அடு சாரி நிலைமொழியோடைய முதல் எழுத்து பூவாக இருக்கும். வருமொழியோடைய முதல் எழுத்து வல்லினமாக இருந்தது அப்படின்னா மெல்லினமாக மாறும். அதான் இங்கே வந்து வருமொழியோடைய முதல் எழுத்து கோ இருந்துச்சு, அதை நம்ம பிரிக்கணும். பிரித்தோம் அப்படின்னா இக்கு கூட்டல் ஓ அப்படின்னு வந்தது. அப்போ இக்கு அப்படிங்கிறது வல்லினம், அந்த வல்லினத்துக்கு இனமான எழுத்து இங்கு. ஸோ அதை போட்டோம், ஆன்சர் வந்துருச்சு. இப்போ நமக்கு பூங்கொடின்னு கிடச்சிருச்சா? ஸோ இதுதான் வந்து ஆன்சர். அதே மாதிரி நெக்ஸ்ட் கொஷினையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ செகண்ட் கொஷின் என்ன பாருங்கள், பூஞ்சோலை அப்படின்னு இருக்குது. ஸோ இதை எப்படி பிரிக்கலாம் அதையும் நம்ம பார்த்துருவோம்.
ஸோ இருங்க, பூஞ்சோலை அப்படின்னு இருக்கா? ஸோ செகண்ட் கொஷின், பூ கூட்டல் சோலை அப்படின்னு பிரிக்கணும். சரிங்களா? பூ கூட்டல் சோலை அப்படின்னு பிரிப்போம். ஸோ இதை பிரித்தோம் அப்படின்னா இது வந்து நமக்கு இங்கே இருக்கட்டும். ஸோ இது தெரிஞ்சால் தான் நமக்கு புணர்ச்சியை பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்தது இக்கு, இச்சி, இத்து, இப்பு. சாரி, ஒரு நிமிஷம் இருங்க. இக்குக்கு இனமான எழுத்து அதே போல் இங்கே. இப்போ பாருங்கள், செகண்ட் கொஷின், பூஞ்சோலை, பூஞ்சோலை. ஸோ இதை நம்ம எப்படி பிரிப்போம்? பூ கூட்டல் சோலை, வருமொழி நிலைமொழி தனித்தனியாக பிரிக்கிறோம். ஸோ இப்படி பிரித்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இப்போ நம்ம என்ன பார்க்கணும்? நிலைமொழியை பார்க்குறோம், வருமொழியை பார்க்குறோம். நிலைமொழி பூ அப்படின்றது இருக்குது, வருமொழி சோன்னு இருக்குது. இந்த சோவை பிரித்தோம் அப்படின்னா இச்சு கூட்டல் ஓ அப்படின்னு வரும். ஆமாவா? அப்போது இந்த இச்சுக்கு இனமான எழுத்து என்னது? இஞ்சி. பூ கூட்டல் இஞ்சி கூட்டல் சோலை அப்படின்னு வரும். ஸோ இதை அப்படியே நம்ம சேர்த்து எழுத போகிறோம், பூஞ்சோலை. அவ்வளோதான். ஸோ நமக்கு கேட்ட கொஷின் அப்படியே கிடச்சிருச்சா பாருங்கள், பூஞ்சோலை. அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பூம்பட்டு பூக்காடு, இது ரெண்டையும் வந்து எப்படி புணர்ந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னா சொல்லுங்கள், இதுக்கான ஆன்சரை நானே சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். இப்போது விதியை பாருங்கள், ஈஸியாக விளக்கம் புரியும். பூ என்பது நிலைமொழியாக இருக்கும். ஆமாவா? பார்த்தோமா? பூ அப்படிங்கிறது நிலைமொழியாக இருக்கும். அது கூட இப்போ கொடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இதில் இங்கே பாருங்கள், அதற்கு பின் வரும் சொல் வல்லின மெய்யில் தொடங்கினால், இங்கே என்ன இருக்குது? கோ இருக்குது. இதை நம்ம பிரித்தோம், இக்கு கூட்டல் ஓ அப்படின்னு வந்தது. அப்போது வருமொழியோடைய முதல் எழுத்து என்னவா இருக்குது? வல்லின மெய் எழுத்தாக இருக்குது. அப்படி தொடங்குனுச்சு அப்படின்னா வல்லினம் மட்டும் அல்லாமல் அதன் இனமான மெல்லினமும் சேர்ந்து புணர்ச்சி ஏற்படும். அப்போது நம்ம பார்த்தோம், இக்குக்கு இனமான எழுத்து என்ன பார்த்துருந்தோம்? இன் இஞ்சு அப்படின்னு பார்த்தோமா? ஸோ அப்போது பூ கூட்டல் இங்கு கூட்டல் கொடி, சாரி இங்கு, இக்குக்கு இனமான எழுத்து இங்கு, பூ கூட்டல் இங்கு கூட்டல் கொடி, பூங்கொடி அப்படின்னு வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம்? எழுதியிருந்தோம். ஸோ இதுதான் வந்து இந்த விதிக்கான எக்ஸாம்பிள். ஒன்றும் இல்லை, நிலைமொழியோடைய முதல்ல வந்து நிலைமொழியில் பூ இருக்கும். அடுத்தது வருமொழியை பிரிக்கிறோம். இக்கு கூட்டல் ஓ அப்படின்னு வருது. இக்கு வந்து வல்லினம், அதற்கு இனமான மெல்லின எழுத்து இங்கு வந்துச்சு, அதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஆன்சர், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும் அப்படிங்கிற விதி. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மகர ஈற்று புணர்ச்சி. இது கொஞ்சம் நீங்கள் தெளிவாக கவனிக்கணும். கவனிச்சிங்க அப்படின்னா முன்னாடி நம்ம பார்த்தது மாதிரியே ரொம்ப ஈஸியாக புரியும். இதிலிருந்து கொஷின் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ சொல்லின் இறுதியில் மகரம் வந்தால் அது சேரும்போது மூன்று விதமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூன்று விதமாக மாறும் அப்படிங்கிறத விட மூன்று நிலைகளில் மாறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், பாட வேலை அப்படின்னு இருக்கா? பாட வேலை அப்படின்னு இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி எழுதுவோம்? பாடம் கூட்டல் வேலை அப்படின்னு எழுதுவோம். ஆமாவா? ஸோ இது வந்து முதல் நிலை. அடுத்தது இந்த பாடம் கூட்டல் வேலையில் இருக்கிற இந்த இம்மு வந்து போயிடும். போயிடுச்சு அப்படின்னா என்ன வரும்? பாடக்கூட்டல் வேலை அப்படின்னு வரும். பாடக்கூட்டல் வேலை அப்படின்னு வரும். இதில் நிலைமொழியோட இறுதி எழுத்து என்ன இருக்குது? டா இருக்குது. இதை பிரித்தோம் அப்படின்னா என்ன வரும்? இட்டு கூட்டல் ஆ அப்படின்னு வரும். அப்போ இங்கே உயிர் எழுத்து வருது. ஸோ அப்படி உயிர் எழுத்து வந்தது அப்படின்னா அப்படியே சேர்த்து எழுத வேண்டியது தான். பாட வேலை அப்படின்னு சேர்த்து எழுத போகிறோம். இது எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா இந்த விதியை பாருங்கள். விதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மவ்வீறு உற்றழிந்து, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன். மவ்வீறு உற்று அழிந்து, அதாவது மகர ஈறில் இருக்கக்கூடிய ஒற்று போயிடும். பாடம் கூட்டல் வேலை, இதில் இம்மு இருந்துச்சு. இந்த இம்மு வந்து என்னவாயிடுச்சு? மகர ஈறு வந்து என்னவாயிடுச்சு? ஒற்று ஒழிஞ்சிடுச்சு. அதாவது ஒற்று ஒழிந்து அப்படின்னா இந்த ஒற்று போயிடுச்சு. ஸோ இது வந்து செகண்ட் கண்டிஷன். அடுத்தது இது செகண்ட் கண்டிஷன். அடுத்தது உயிரீறு ஒப்பவும். ஸோ இது வந்து மூணாவது கண்டிஷன். இப்போது டா இருக்குது, அதை நம்ம பிரித்தோம், இட்டு கூட்டல் ஆன்னு வந்தது. ஆ அப்படிங்கிறது உயிர் எழுத்து. அப்போது உயிரெழுத்து வந்தது அப்படின்னா இது ரெண்டும் சேர்ந்துடும், பாட வேலை அப்படின்னு வரும். அதுதான் உயிரீறு ஒப்பவும் அப்படின்னா சேரும் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ இதுதான் வந்து மகர ஈற்று புணர்ச்சி. இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அடுத்தது பாருங்கள், காலம் கூட்டல் கடந்தவன். காலங்கடந்தவன், காலம் கூட்டல் கடந்தவன் அப்படின்னு எழுதுவோமா? ஸோ ஒரு சொல்லை பார்க்குறோம் அப்படின்னா அதை முதல்ல இப்படி பிரிச்சுக்கணும். காலம் கூட்டல் கடந்தவன். அடுத்தது இந்த இம்மு போயிடும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன், மகர ஈறு வந்து கெட்டுடும். அடுத்தது கால கூட்டல் கடந்தவன் அப்படின்னு இருக்கும். இது வந்து என்னது? செகண்ட் கண்டிஷன், கால கூட்டல் கடந்தவன் அப்படின்னு இருக்கும். ஸோ வருமொழியோடைய இறுதி எழுத்தை பார்க்குறோம், அதை வந்து பிரிக்கிறோம். பிரித்தோம் அப்படின்னா என்ன வரும்? இல்லு கூட்டல் ஆ லா. ஆமாவா? அப்போது இந்த ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிடணும்? உயிரீரை ஒப்பவும், அப்போ சேர்த்து எழுதிடணும். கால காலங்கடந்தவன் அப்படின்னு வரும். இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கா இருக்கு இல்லைங்களா, இதுக்கு இனமான ஒரு எழுத்து வந்து தோன்றி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இக்கு அப்படின்னா அதுக்கு இனமான எழுத்து என்னது? இங்கு. அந்த இங்கு வந்து இங்கே தோன்றி இருக்கு. சரிங்களா? மகரம் கெட்டு தோன்றி இருக்கு. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா மகர ஈற்று புணர்ச்சி. ஸோ இந்த மாதிரி தோன்றலும் சில நேரங்களில் நடக்கும். ஓகேவா? இப்போ வந்து எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் பாருங்கள். மன அமைதி அப்படின்னு இருக்குது ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள். இதை நம்ம பிரித்தோம் அப்படின்னா எப்படி எழுதுவோம்? மனம் கூட்டல் அமைதி அப்படின்னு எழுதுவோமா? ஸோ இப்படி எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னவாகும்? இந்த மகரம் கெட்டு போயிடும். கெட்டுடுச்சு அப்படின்னா என்ன இருக்கும்? மன கூட்டல் அமைதி அப்படின்னு இருக்கும். இதில் நம்ம என்ன பார்க்கணும்? நிலைமொழியோடைய இறுதி எழுத்தை பார்க்குறோம். நா இருக்குது, இதை பிரித்தோம் அப்படின்னா இன்னு கூட்டல் ஆ அப்படின்னு வரும். அப்போது உயிரிரு ஒப்பவும் அப்படின்றது படி என்னவாயிடும்? மன கூட்டல் அமைதி மன அமைதி அப்படின்னு சேர்ந்துரும் இல்லையா? ஸோ உயிரிரு ஒப்பவும் அப்படிங்கிறபடி மன அமைதி அப்படின்னு சேர்ந்துரும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள். அடுத்தது பாருங்கள், இடங்காட்டு. இடங்காட்டு இதை நம்ம எப்படி பிரிப்போம்? இடம் கூட்டல் காட்டு அப்படின்னு பிரிப்போம். ஸோ இதில் என்னவாகும்? மவ்வீறு ஒற்றொழிந்து உயிரீறு ஒப்பவும். அப்போது மவ்வீறு இந்த மவ் மகர ஈறு கெட்டு போயிடும். அப்புறம் என்ன இருக்கும்? இடக்கூட்டல் காட்டு அப்படின்னு இருக்கும். மவ்வீறு இந்த ஒற்று ஒழிந்து உயிரீறு ஒப்பவும். நெக்ஸ்ட் அப்படியே சேர்க்க வேண்டியதான். வருமொழியோடைய சாரி நிலைமொழியோடைய இறுதி எழுத்தை பார்க்குறோம். பிரிக்கும் போது என்ன வரணும்? உயிர் எழுத்து வரணும். டாவை பிரித்தோம் அப்படின்னா இட்டு கூட்டல் ஆ வரும். ஸோ கரெக்டாக இருக்குது. அப்போது அடுத்தது இங்கே வருமொழியோடைய முதல் எழுத்து கா இருக்குது இல்லையா? ஸோ இடக்காட்டு அப்படின்னு நம்மளால் சேர்த்து எழுத முடியாது. அப்போ இந்த இடத்துல தான் நம்ம யோசிக்கணும். காவை பிரித்தோம் அப்படின்னா என்ன வரும்? இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு வருமா? ஸோ இந்த இக்குக்கு இனமான எழுத்து என்னது? இங்கு. ஆமாவா? ஸோ அப்போ இதை போட்டு பாருங்கள், இடங் கூட்டல் இங்கு கூட்டல் காட்டு அப்படின்னு நம்ம எழுதணும்னா, இப்போ சேர்த்து எழுதணும்னா நமக்கு கொஷினில் இருக்கிற அந்த இது வந்து கிடச்சிரும் வார்த்தை இடங்காட்டு அப்படின்னு வந்துருச்சா? ஸோ இதுதான் வந்து செகண்ட் ஒன். அடுத்தது தேர்டு ஒன் பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். நல தொடக்கம். இதை நம்ம எப்படி பிரிப்போம்? நலம் கூட்டல் தொடக்கம் அப்படின்னு பிரிப்போமா? ஸோ பிரிச்சிட்டோம். அடுத்தது என்னவாகும்? மவ்வீறு ஒற்றொழிந்து. அப்போது இந்த மகர ஈரான ஒற்று ஒழிந்துரும், அதாவது போயிடும். அப்போ போயிடுச்சுன்னா என்ன இருக்கும்? மீதி நலக்கூட்டல் தொடக்கம் அப்படின்னு இருக்குமா? ஸோ நலக்கூட்டல் தொடக்கம் அப்படின்னு இருக்கும். இப்போது எப்படி வரும்? இதை உயிரீறு ஒப்பவும். இந்த லாவை பிரித்தோம் அப்படின்னா இல்லு கூட்டல் ஆ அப்படின்னு வரும். அப்போ உயிரை எழுத்து வருது. ஸோ அப்போ நம்ம சேர்க்க வேண்டியதான். சேர்த்தோம் அப்படின்னா நலத்தொடக்கம் அப்படின்னு வரும். ஆனால் நம்ம வந்து நடுவில் இத்து இருக்குது கொஷினில். அப்போ இத்து வரணும்னா நம்ம யோசிக்கணும். இந்த தோ அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை நம்ம பிரித்தோம் அப்படின்னா இத்து கூட்டல் ஓ அப்படின்னு வரும்.
ஆமாவா? இத்து கூட்டல் ஓ அப்படின்னு வரும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இத்துக்கு இனமான எழுத்து என்னது? இந்து இல்லையா? ஸோ இந்து வரல. அப்போது இந்த இடத்துல வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த எக்ஸாம்பிள் வந்து வேண்டாம், இதை நம்ம விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ இந்த எக்ஸாம்பிள் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து எக்ஸாம்பிள் பாருங்கள். சினந்துன் சினந்தணிவு அப்படின்னு இருக்கு. இதை நம்ம பிரித்தோம் அப்படின்னா என்ன வரும்? சினம் கூட்டல் தனிவு அப்படின்னு வரும். அப்போது மவ்வீறு என்னவாயிடும்? கெட்டு போயிடும். அப்போ போயிடுச்சு அப்படின்னா சின கூட்டல் தனிவுன்னு வருமா? இப்போ உயிரிரு ஒப்பவும் இதை சேர்த்து எழுதணும். அப்போது சினந்தணிவு அப்படின்னு கிடைக்கணும். அப்படி கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஸோ இதை வந்து பிரிக்கணும். வருமொழியோடைய முதல் எழுத்தை பிரித்தோம் அப்படின்னா இத்து கூட்டல் ஆ அப்படின்னு வருது. ஸோ இத்துக்கு இனமான எழுத்து என்னது? இத்துக்கு இனமான எழுத்து இந்து. அப்போது சின கூட்டல் இந்து கூட்டல் தனிவு. இப்போ சேர்த்து எழுதணும்னா என்ன வரும்? சினந்தணிவு வந்துருச்சா? ஸோ அவ்வளோதான். இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மவ்வீறு ஒற்றொழிந்து உயிரீறு ஒப்பவும். ஓகேவா? மவ்விரு ஒற்றொழிந்து உயிரீறு ஒப்பவும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த ரெண்டு கொஷின் ஃபோர் அண்ட் ஃபைவ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நல்லா கவனிங்க. மகர ஈற்று புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் முதல்ல நிலைமொழியோடைய இறுதி எழுத்து மகர ஈராக இருக்கான்னு பார்க்குறோம். மகர ஈறு அப்படின்னா ஒன்றும் கிடையாது, நிலைமொழியோட இறுதியில் இம்மு வரணும். அடுத்தது வருமொழியோடைய முதல் எழுத்தை பாருங்கள். வருமொழியோடைய முதல் எழுத்தை பாருங்கள். அதை வந்து பிரிங்க. பிரிச்சிங்க அப்படின்னா அதில் வந்து வல்லின மெய் எழுத்து கிடைக்கும். அப்போ வல்லின எழுத்து வந்தது அப்படின்னா அதுக்கு இனமான மெல்லின எழுத்தை போட்டிங்க அப்படின்னா ஆன்சர் வந்துடும். சரியா? ஸோ அதான் நம்ம இங்கே பார்த்தோம். இடங்காட்டு அப்படின்றத இப்போது இன்னொரு தடவை சொல்கிறோம் பாருங்கள். இடம் கூட்டல் காட்டு அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ நிலைமொழியோடைய இறுதி எழுத்து என்ன வந்தது? இம்ம வந்துருச்சா? ஸோ வந்துருச்சு. அடுத்த கண்டிஷன் நமக்கு என்னது? வருமொழி என்ன பண்ணணும்? வல்லினம் வந்ததுன்னா மெல்லினமாக மாற்றணும். அப்போது வருமொழியோடைய முதல் எழுத்து இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு பிரியும். ஆமாவா? அப்போது இக்கு அப்படிங்கிறது வல்லினம், அதுக்கு இனமான மெல்லின எழுத்து என்ன அப்படின்னா இங்கு. ஸோ இட கூட்டல் இங்கு கூட்டல் காட்டு அப்படின்னு நம்ம எழுதுவோம். ஃபைனலாக சேர்த்து எழுதும்போது என்ன வரும்? இடங்காட்டு. அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா இந்த நாலு மட்டும்தான் தெரியணும். ஸோ இது தெரிஞ்சுது அப்படின்னா இந்த ரெண்டு விதியுமே ஈஸி தான்ப்பா. பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும், மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மொவ்வீறு ஒற்றொழிந்து உயிரீறு ஒப்பவும் அப்படிங்கிற இந்த விதியும் வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் இந்த ரெண்டு விதியும் வந்து நம்ம எடுத்து இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு இருக்கக்கூடிய விதிகளை பார்க்கலாம். ஸோ இந்த விதிகள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா புரிஞ்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புரியல அப்படின்னா அப்பயும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட கவர் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ thank you friends, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.